Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வயிறு புண்ணு, வாய் புண்ணு இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான தேங்காயை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி துருவி வச்சுருக்கேன். நீங்கள் இதை பீசஸாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் சப்போஸ் பீசஸாக கட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வெள்ளையாக இருக்கிற பார்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. ப்ரௌன் கலர் பார்ட் நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு மூடி தேங்காயில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் பால் எடுத்திருக்கேன். இதில் சுத்தமான பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். இதை அடுப்பில் வச்சு நம்ம லைட்டாக சூடு பண்ணணும், கொதிக்க விடக்கூடாது. சாப்பாடு கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். இதுவும் நம்ம லைட்டாக தான் சூடு பண்ணியிருக்கோம். இது மாதிரி நம்ம சாப்பாட்டில் ஊற்றி நம்ம சாப்பிட்றப்போ நம்மளோட வாயில் வயிறில் இருக்கிற புண்ணெல்லாம் ரொம்ப சீக்கிரம் ஆறிடும். இந்த ரெமெடியை வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். mouth ulcer, stomach ulcer இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ரெமெடியாக இருக்கும். இதே mouth ulcer, stomach அல்சருக்கு நான் ஏற்கனவே வந்து கசகசா வச்சு ஒரு டிப் சொல்லியிருப்பேன். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெமடியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.